உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க நீங்கள். Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, திருநெல்வேலிக்கும் நாகர்கோவிலுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச கறி தான் செய்ய போகிறோம். பன்றி கறி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். பன்றிக்கறிக்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி அரை கிலோ பன்றிக்கறியை நல்லா கழுவி மஞ்சத்தூள் போட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. 3 பெரிய வெங்காயம் நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன். உங்கள் வீட்டில் சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 கிலோ சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. 3 தக்காளி பழம் நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன். 1/4 டீஸ்பூன் சோம்பு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு, வீட்டில் அரைச்ச இஞ்சி பூண்டுங்க. தேவையான அளவு கருவேப்பிலை, தேவையான அளவு புதினா, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 டீஸ்பூன் கறி மசாலா பொடி, 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா தூள், 1/4 டீஸ்பூன் சோம்புத்தூள், தேவையான அளவு உப்பு, 2 பச்சை மிளகாய் நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன். தேவையான அளவு எண்ணெய், 1 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 2 டீஸ்பூன் மட்டன் மசாலா தூள். நம்ம இதை வச்சு தான் அன்னைக்கு பன்றி கிரேவி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். பன்றிக்கறி செய்கிறதுக்கு நம்ம ஒரு கடாய் அடுப்பில் வச்சாச்சுங்க. இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சாச்சுங்க. நமக்கு இப்போ கடாய் ஹீட் ஆகட்டும். பாருங்கள், நமக்கு கடாய் நல்லா ஹீட் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆகட்டும். எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சுங்க. நமக்கு இப்போ சோம்பு சேர்த்துக்கலாம், சீரகம் சேர்த்துக்கலாம், பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. யாரெல்லாம் பன்றிக்கறி சாப்பிட்ருக்கீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது நீங்கள் இப்படி பன்றிக்கறி வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. உடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. குளிர்ச்சி தன்மை உள்ளதுங்க பன்றிக்கறி. அதுவும் நிறைய மருத்துவ குணங்களும் இதில் இருக்குது. மூலத்துக்கெலாம் ரொம்ப முக்கியமான ஒரு மருத்துவ குணம்னா பன்றிக்கறி தாங்க. அவ்வளோ நல்லதுங்க உடலுக்கு. மூலம் உள்ளவங்க வந்து இப்படி பன்றிக்கறி நீங்கள் வாரத்துக்கு 2 முறை கூட நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாங்க. வீட்டில் எப்படி செஞ்சு சாப்பிடுங்க. அது இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. வெங்காயம் நமக்கு நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்தாச்சு. தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க.
இந்த மாதிரி நீங்கள் ஒரு முறை வீட்டில் பன்றிக்கறி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். யாருக்குமே தெரியாதுங்க பன்றிக்கறி தான் அப்படின்னு சொன்னால். நீங்கள் சொன்னாதாங்க தெரியும் நமக்கு பன்றிக்கறி தான் அப்படின்னு. இல்லைன்னா அவங்களுக்கு தெரியவே தெரியாதுங்க. அந்த அளவுக்கு நமக்கு சூப்பராக இருக்குங்க. என்னோடய வீடியோ பார்த்து நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தக்காளி உப்பு வதங்கிறதுக்கு நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. உப்பு ஏன் சேர்க்குறோம் அப்படின்னா தக்காளி வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்கு தாங்க நம்ம உப்பு சேர்க்குறோம். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்க, நமக்கு தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இது பாருங்க, நல்லா வதங்கிருச்சு. நான் மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. பாருங்கள், நமக்கு தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். நம்ம இப்போ கறி சேர்த்துக்கலாம். நம்ம நல்லா உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், நம்ம பன்றிக்கறியை சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், நமக்கு கறி வேகிறதுக்கு நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம் வாங்க. இப்போ நமக்கு கறி நல்லா வதங்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கிளறிக்கோங்க. நம்ம தேவையான தண்ணி சேர்த்து நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா கிளறிக்கோங்க. கொஞ்சமாக புதினா சேர்த்துக்கோங்க. புதினா ஏன் சேர்க்குறோம் அப்படின்னா ஸ்மெல்லு நல்லா இருக்குங்க. இந்த பன்றிக்கறிக்கு புதினா சேர்த்து செஞ்சு பாருங்கள். 10 நிமிஷம் நம்ம மூடி போட்டு வச்சுக்கலாம்.
அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். ஓகே, 10 நிமிஷம் ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக கொதித்து வேகுதுங்க. நமக்கு பன்னிக்கறி கொஞ்சம் வேகணுங்க, பன்றிக்கறி. அதனால் நம்ம நல்லா கொதி வந்துருச்சு பாருங்க. பாருங்கள், நமக்கு நல்லா பன்றிக்கறி நல்லா கொதித்து வேகுதுங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு மசாலாவாக ஆட் பண்ணிக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 2 டீஸ்பூன் மட்டன் மசாலா தூள், கறி மசாலா பொடி, கரம் மசாலா பொடி, சோம்புத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கிளறிக்கோங்க. கிளறி நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், நமக்கு எல்லா மசாலாவும் சேர்த்து நல்லா கிளறி விட்டு நல்லா கொதிக்குது பாருங்கள். நமக்கு வந்து பன்னிக்கறி நல்லா வேகணுங்க. அதனால தான் நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கோம். எல்லா மசாலாவும் சேர்த்து நல்லா கிளறி விட்டாச்சுங்க. 10 நிமிஷம் நம்ம மூடி போட்டு வச்சுக்கலாம். பாருங்கள், நமக்கு நல்லா கொதி வருதுங்க. நல்லா கொதித்து வெந்துட்டு இருக்குங்க. நம்ம இப்போ உப்பு சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துருந்தோம். நம்ம பார்த்துட்டு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். நீங்களும் பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கியாச்சுங்க. கிளறி விட்டாச்சு. நல்லா கொதிக்கட்டுங்க. பாருங்கள், நமக்கு சூப்பராக கொதித்து நல்லா கறியெலாம் வெந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஒரு எலுமிச்சை அளவு நம்ம புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம் வாங்க.
இந்த பன்றிக்கறிக்கு நமக்கு புளி ஊற்றுனாதாங்க டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்குங்க. என்னுடைய வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு பொருள் மறந்துட்டேங்க, சாரிங்க. நம்ம அன்னைக்கு ஒரு எலுமிச்சளவு நம்ம புளியை ஊற வச்சு எடுத்து வச்சுக்கலாங்க. பன்னிக்கறிக்கு புளி ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஒரு எலுமிச்சளவு நீங்கள் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. பன்னிக்கறியும் நல்லா வெந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது நம்ம ஒரு எலுமிச்சளவு புளி கரைசலை நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு எலுமிச்சளவு சேர்த்துக்கோங்க புளி. பன்றிக்கறிக்கு புளி தாங்க முக்கியமாக சேர்க்கணும். பாருங்கள், நம்ம ஒரு எலுமிச்சளவு புளி சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா கிளறி விட்டாச்சு பாருங்கள். பாருங்கள், நமக்கு நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். நம்ம ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்கள், கறியில் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள். பன்றி கறி மாதிரியே தெரியாதுங்க, மட்டன் கறி மாதிரி தான் இருக்குங்க. தெரியாதவங்களுக்கு இது நீங்கள் சொன்னாதாங்க தெரியும் பன்னிக்கறின்னு, இல்லைன்னா தெரியவே தெரியாதுங்க. அந்த அளவுக்கு நமக்கு சூப்பராக இருக்குங்க, மட்டன் கிரேவி மாதிரி இருக்குங்க. நம்ம ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு, வாங்க பார்க்கலாம். வாவ், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பார்த்தீங்களா? நமக்கு சூப்பரான பன்றிக்கறி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் டெய்லி போடுற வீடியோங்களை வந்து சேரும். இந்த வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நமக்கு சூப்பராக பன்னிக்கறி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அதோட வாரெல்லாம் பாருங்கள், சூப்பராக பஞ்சு போல் நல்லா வேக வச்சாச்சுங்க. நம்ம ஃபைனலாக கொஞ்சமாக பெப்பர் தூள் தூவிக்கலாம். ஒரு ஃப்ளேவருக்காண்டி தான், டேஸ்ட் வேறு லெவலாக இருக்கும். பெப்பர் தூள் தூவிக்கங்க. தூவி அதையும் நல்லா கிளறிக்கோங்க.
சூப்பரான பன்றிக்கறி ரெடி. சூடான சாதத்தில் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. பன்றிக்கறி வைக்கிற அன்னைக்கு சாப்பிட்றத விட நீங்கள் மறுநாள் சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க, அல்டிமேட்டாக இருக்கும். மறுநாள் வச்சு நீங்கள் பன்றிக்கறி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க.
பாருங்கள், நமக்கு சூப்பராக பன்றிக்கறி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பன்றி கிரேவி ரெடி. இங்கே பாருங்கள், நமக்கு சூப்பராக பன்னிக்கறி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். திருநெல்வேலி டேஸ்ட்டில் நாகர்கோவில் ஸ்டைலில் நம்ம இன்றைக்கி பன்னிக்கறி வச்சுருக்கோங்க வீட்டில். என்னுடைய வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.